இது ஏன் இவ்வளவு தூரம் இவ்வளவு நாளை காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க? ஒண்ணுமே செய்ய முடியலையா? சட்டத்திற்கு மேம்பட்டவர்களா இவர்களா? சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா? அவ்வளவு புனிதமானவர்களா? எப்படி இந்த கட்டமைப்பு உருவாகுது அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ முழுக்க நீங்க தயவு செய்து பாருங்க. இந்த வீடியோவை நீங்க முழுதா பார்ப்பதோடு மட்டும் இல்லாமல் தயவு செய்து இதை அனைவருக்கும் கடத்துங்க. பகுத்தறிவாதி, பக்தி உள்ளவங்க, ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம மனிதாபிமானம் உள்ள எல்லாருமே இதை பரப்புங்க. நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கு. முதலில் இந்த dharmasthala, இந்த தர்மசாலாவினுடைய அறங்காவலர், அதாவது யார் அவர்னு கேட்டீங்கன்னா இவர் தான் பீடாதிபதி. அவர் பேரை நான் சொல்றேன், வீரேந்திர ஹெக்டே. ஹெக்டேங்கிற பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருப்போம் நம்ம நிறைய. ராமகிருஷ்ண ஹெக்டேங்கிறவர் karnataka வினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், ஒரு பெரிய லீடர் karnataka மாநிலத்தில். இந்த ஹெக்டேங்கிறது ஒரு சாதி பேர். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருக்கு முன்னாடி சாதி பேர் இல்லாமல் இருக்கும். மற்ற கேரளாவில் கூட நீங்க போனீங்கன்னா பேருக்கு முன்னாடி சாதி பேர் வந்துடும். அது மாதிரி இந்த வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து இப்ப கூட ராஜ்யசபால நியமன எம்பியாக இருக்கிறார். பாரதிய ஜனதா சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாக இருக்கிறார். அப்போ பாஜக காரர் இவரு அப்படிங்கிற நீங்க முடிவுக்கு வருவீங்கன்னா அது ஒரு வகையில சரிதான். ஆனால் நான் ஒரு பத்திரிகையாளராக கூடுதலா சில விஷயங்களை சொல்றேன். congress எம்பிகளும் 2 பேரும் அவருக்கு ஓட்டு போட்டு தான் அவர் ஜெயிச்சிருக்கிறாங்க.